madhampatty rangaraj தான் என்னை வந்து என் முதல் கணவரை டிவோர்ஸ் பண்ண சொன்னார், அதனால தான் நான் பண்ணேன். சரி, ஏதோ அந்த பாடி டிமாண்டில் டேஸ்ட்டில் போகிறான் அப்படின்ட்டு வக்கீல் சுருதி விட்டுருக்கலாம். ஏங்க ஒருத்தன் கொடுமைக்காரன் தெரியுது, போடா சுப்பையில் இன்னும் துரத்தி விடாமல் அவன் ரெண்டு தடவை உன்னை செம்ம சாத்தி சாத்தி ரெண்டு தடவை டிவோர்ஸ் கற்கலைப்பு செய்ய வச்சுருக்கான்.
அபார்ஷன்.
நீ கல்யாணம் பண்ணணுன்னா சர்ச்சில் கல்யாணம் பண்ணணும், நீ பாட்டுக்கு இந்து கோயிலில் போய் மாலை மாற்றிக்கிட்டா கல்யாணமா? நான் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு ரெடி, அந்த குழந்தைய கொண்டு சொல்லுங்கள், அந்த குழந்தைக்கும் டெஸ்ட் எடுங்க அப்படின்னு சவால் விட்டுருக்காரு madhampatty rangaraj. ஏன் லூசு, உனக்கு தான் பொண்டாட்டி இருக்கல்ல, அப்புறம் எப்படிடா நான் பொண்டாட்டி அவனு கேட்டுச்சா? கேட்கணும்ல. அப்போ ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு ஜிங் ஜகா ஜிங் ஜகா. ஏன் madhampatty rangaraj போனோம்னா வசதியாக வாழலாம், அந்த ஆசை தானே, அந்த பேராசை தானே.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடைய இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த நடிகர், மூத்த பத்திரிகையாளர் திரு Bailwan ரங்கநாதன் அவர்கள். சார் வணக்கம்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
madhampatty rangaraj joy crizildaa விவகாரத்துல ஸ்ருதி அவர்கள் ஒரு முக்கியமான ஆதாரத்தை வெளியிட்டிருக்காங்க. அதாவது joy crizildaa வந்து கைப்பட எழுதின லெட்டர் வந்து என்கிட்ட கிடைச்சிருக்கு. அதுல ஒரு பாயிண்ட் அடிக்கிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எட்டு லட்சம் கேட்டது, அதுக்கப்புறம் பத்து லட்சம் கேட்டது, அதுக்கப்புறம் முதல் மனைவி ஸ்ருதியை டிவோர்ஸ் பண்ணிட்டு வாங்க அப்படிங்கிறது. இது எப்பதான் முடியும், எப்பதான் சார் முடிவுக்கிறோம்?
அதாவது பொய் சொன்னால் அது பளிச்சுன்னு தெரிஞ்சிடும். அது வந்து ஒரு காஸ்டியூம் டிசைனர், டெய்லரிங் ஷாப் வச்சுருக்காங்க, ஒரு ரெடிமேட் ஷாப்பும் வச்சுருக்காங்க. ஒரு டைரக்டரை கல்யாணம் பண்ணி டிவோர்ஸ் பண்ணி ஒரு குழந்தைக்கு வாழ்க்கையில் அனுபவப்பட்டவங்க. இது என்ன சொல்லுது, madhampatty rangaraj தான் என்னை வந்து என் முதல் கணவரை டிவோர்ஸ் பண்ண சொன்னார், அதனால தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லுது. சொல்கிறவன் சொன்னால் கேட்குறவனுக்கு புத்தி எங்கே போச்சுன்னு நம்ம சொல்லுவோம், உண்டா இல்லையா?
கண்டிப்பா
இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஏன் ஆசைப்படுவானே? சரி, ஒருவேளை madhampatty rangaraj சிங்கிள் பர்சனாக இருக்கான், கல்யாணம் ஆகலைன்னு சொன்னால் நீ சொல்கிறது கரெக்ட், டிவோர்ஸ் பண்ணி அவனை கல்யாணம் பண்ணிக்க. நீ ஒரு கிறிஸ்தவ பெண், நீ கல்யாணம் பண்ணணுன்னா சர்ச்சில் கல்யாணம் பண்ணணும், நீ பாட்டுக்கு இந்து கோயிலில் போய் மாலை மாற்றிக்கிட்டா கல்யாணமா? தெரிய வேண்டாமா?
இல்ல, அவரு கூட தானே சார் போயிருக்காரு.
யாரு
அவர் உருப்பப்படி கூட நடந்திருக்கலாம். ஆமா, நான் வந்து
ஏங்க விருப்பப்பட்டு மாலை மாற்றிக்கிட்டா திருமணம் ஆகாதுங்க, சட்டப்படி செல்லாது. இவன் கூப்பிட்டான் படுக்கிறதுக்கு அவ வரணும் அப்படிங்கிறதுக்காக ஆசை வார்த்தை காட்டி மாலை மாற்றிக்கிட்டான்.
அதான் உண்மை. ஏன்னா அவருடைய ஒய்ஃபு சுருதி வக்கீல், ரெண்டு குழந்தைங்க இருக்குது. அவளை சீக்கிரம் இவர் ஏமாற முடியாது. ஏமாற்ற ஏமாத்துறதுக்கு தான் அவர் ட்ரை பண்ணியிருக்காரு. இன்னொன்று என்னென்னா, சினிமாக்காரன் சரி ஏதோ அந்த பாடி டிமாண்டில் டேஸ்ட்டில் போகிறான் அப்படின்ட்டு வக்கீல் சுருதி விட்டுருக்கலாம். வக்கீல் சுருதி மேலேயும் தப்பு இருக்குது.
இல்லை, என்ன தப்பு சார் இருக்கு அவங்க மேல? பாவம் போய் இது ரெண்டு பேர்ல பாதிக்கப்படுறது அவங்க தான்.
நீ எதுக்கு
அவங்களாம் குழந்தைங்க தான் பாதிக்கப்படுறாங்க.
நீ எதுக்கு புருஷனை கட்டுப்பாடெல்லாம் வெளியே விடுற? ஏய் தொலைச்சி விடும் தொலைச்சி. அவள் சொல்கிறா ஆறு பொம்பளைகளை ஏற்கனவே வந்து வச்சுருந்தாரு அப்படின்ட்டு. அந்த ஆறு பொம்பளைகள் நானும் சொல்லியிருக்கேன், ஏற்கனவே டிவோர்ஸ் ஆன சினிமா நடிகர் பலரை வச்சுருந்துருக்காரு, அதுக்கு ஆதாரமும் இருக்குது. அவர் ஜாலியாக தெரிஞ்சிருக்காரு. அவர் ஏன் டிவோர்ஸ் ஆன பெண்களை தேர்ந்தெடுக்கிறாருன்னா, இவர் நாளைக்கு அது ஏற்கனவே டிவோர்ஸ் ஆனதுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு வரணும்னு தான் செஞ்சுருக்காரு.
ஓ,
அப்போது இந்த அம்மா வந்து பிஎம்டபிள்யூ காரு வச்சுருக்கேன், அதை விற்க சொன்னார். அப்புறம் இன்னொரு கார் வச்சுருந்தேன், அதையும் விற்க சொன்னார், அதையும் அதையும் விற்று.
நாடிகார ஒன்று இருந்துச்சு, அதை வித்துட்டு தான் பிஎன்டபிள்யூ கார் வாங்க சொன்னாங்க.
அப்புறம் ஒரு எட்டு லட்ச ரூபா கடன் வாங்கி கொடு, அப்புறம் நான் தந்துடுறேன்னு இருக்கார். சொன்னது ஜாய் கிறிஸ்டில்லா. எட்டு லட்ச ரூபா இல்லாமையா இருக்கார் madhampatty rangaraj.
அதானே
அவர் கோடீஸ்வரன், அவரே க
கேட்டால் நான் அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தேங்க madhampatty rangarajுக்கு. ஒரு இடத்துல ச கேட்டரிங் முடிச்சு சம்பளம் தரலையா, நான் தான் கொடுத்தேங்குது சார்.
அதெல்லாம் பொய்யுங்க.
ஆதாரத்தை காட்ட வாங்குது.
காட்ட சொல்லுங்க. ஏங்க ஆதாரத்தை காட்டு காட்டுன்னு சொல்லிக்கிட்டே இருக்க தவிர என்ன ஆதாரத்தை காட்டுது? இவர் தான் சொல்கிறாரு பன்னெண்டு கோடி ரூபா எனக்கு மாதத்துக்கு நஷ்டம் ஆகி போச்சு, இவ இந்த மாதிரி தில்லுமுல்லு பண்ணுறதுனால என்னைய பேரக்கு எடுத்துக்கிட்டு இருக்கான்னு கேஸ் போட்டிருக்காரு. ஆ சரி, ஒரு காரு எந்த காராக இருந்தேன்னு அது நாலு லட்ச ரூபா வாங்கினாலும் காரு தான், நாற்பது லட்ச ரூபா வாங்கினாலும் காரு தான், ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கினாலும் காரு தான். அதுலேயும் ஏசி இருக்குது, இதுலேயும் ஏசி இருக்குது, எல்லாம் இருக்குது. எதுக்கு? அப்போ ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு மாதம்பட்டி ரங்கராஜ ஜிங் ஜகா ஜிங் ஜகா பண்ணிக்கிட்டு இருக்கு. இதானே கணக்கு. இப்படி தான் நான் சொல்லுவாங்க. மக்கள் என்ன சொல்லுவாங்க? சுருதி ரங்கராஜ் சொன்ன மாதிரி இவ வந்து ஆட்டையை போடுறதுக்கு, அவன் சொத்துல பாதி பங்கு கேட்கறதுக்கு இந்த பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கு. இப்போ பெண்கள் கூட முதல்ல
ஆனால் அது சொல்லுது சார், இப்போ மாதம்பட்டி ரங்கராஜும் வச்சு பிளாக்மெயில் பண்ணுறாங்க உங்கள் வீட்டில் சொந்த பந்தம் எல்லாம் சேர்ந்து. அதனால தான் வந்து
அவரை எதுக்குங்க பிளாக்மெயில் பண்ணா? எதுக்கு பிளாக்மெயில்? அவர் கல்யாணம் ஆகி குழந்தை குட்டியோட இருக்கார்.
நீங்கள் என் கூட சேர்ந்துட்டு வரோன்னு பிளாக்மெயில் பண்ணுறாங்க கூட இருந்துக்கிட்டு.
சேர்ந்துட்டா
இல்லை சார், இப்போ இந்த விசாரணை கமிஷனோட மகளிர் ஆணையம் விசாரணை கமிஷனோட என் கூட நல்லா பேசினாரு, தங்கம் நீ வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து ஒளிமயமான வாழ்க்கையே வந்துச்சு அப்படி இப்படின்னு எப்படி சொல்லிடுறதா சொல்கிறாங்க.
ஏங்க பொம்பளைய படுக்க வைக்கிறதுக்காக என்ன வேணா சொல்லுவாங்க ஒருத்தன். அது மாதம்பட்டி ரங்கராஜா இருக்கட்டும், இல்லை சுப்பனாகட்டும் குப்பனாகட்டும், அப்படிதான் சொல்லுவான். நீ ஏன் மயங்குன?
அது சொல்லு. நீ ஏன் உன் புருஷனை டிவோர்ஸ் பண்ண? அவன் மார்க்கெட் இல்லாமல் இருக்கான், அவன் துட்டு இல்லாமல் இருக்கான், காசு இல்லாமல் இருக்கான். என் madhampatty rangaraj போனோம்னா வசதியாக வாழலாம். அந்த ஆசை தானே, அந்த பேராசை தானே, அந்த தப்பான ஆசை தானே. இதுதான் கேட்குறேன்.
இல்லை, முழுக்க முழுக்க ஜாய் கிரிசில்டாவே தப்பு சொல்ல முடியுமா சார்? எப்படி சார்?
ஏங்க ஆயிரம் இருந்தாலும் குழந்தை பெறுறது யார்?
பொண்ணு தான்.
பொண்ணு தான் இல்லையா? அந்த பத்து மாதம் குழந்தைய பெற்றதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு தகப்பன் யாருன்னு சொல்ல வேண்டிய நீ தான். அவன் ரெண்டு தடவை உன்னை செம்ம சாத்தி சாத்தி ரெண்டு தடவை டிவோர்ஸ் கற்கலைப்பு செய்ய வச்சுருக்கான்.
அபார்ஷன்
அப்புறம் எதுக்கு மூணாவதாக தேவையில்லாமல் அவன் கருவை சுமக்கிற சுமந்ததாக சொல்கிற, அப்போ பிளாக்மெயில் தானே. அப்போ அவன் நம்ம எப்படியாச்சும் அவன் குழந்தைய சுமந்தன்னாக்கா எப்படியும் காசு வரும் அப்படிங்கிற ஒரு நப்பாசை தானே. இந்த கேள்வி பதில் சொல்லுங்க. ஏங்க ஒருத்தன் கொடுமைக்காரன் தெரியுது, படா சுப்பையில இன்னும் துரத்தி விடாம
துரத்தி விடலாம் சார். ஆரம்பமாக தான் துரத்தி விடலாம். நல்லா வாழ்ந்துட்டு ரெண்டு வருஷம் என் கூட இருந்து வாழ்ந்துட்டு கண்ணே மணின்னு கொஞ்சிட்டு பிள்ளைய கொடுத்துட்டு போனா.
ம் அப்போ அப்போ அவன் சொல்கிறபடியாக வாழ்ந்து தொலையணும். குழந்தை பெற்றுக்காத, எவ்வளோ நாள் வேணால் இருந்துக்கு அப்படின்னு சொல்லும்போது உன்னை அமைதமாக வாழணும். இப்போது அவர் என்ன சொல்கிறாரு, போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லிட்டு வந்தார். யார்? madhampatty rangaraj. நான் வந்து டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு ஒத்துக்கிறேன், அப்படி டிஎன்ஏ டெஸ்ட்டில் என் குழந்தை தான் அதுன்னு நிரூபிக்கப்பட்டால் வாழ்நாள் முழுவதும் அதோடைய செலவு தொகை ஏற்றுக்கிறேன்னு சொன்னார்ல. இதை இன்னைக்கு ஓப்பனாக இன்னைக்கு சொல்லியிருக்காரு madhampatty rangaraj.
ஓ
போலீஸில் சொன்னதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஆமாம் நான் ரெடி, நான் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு ரெடி, அந்த குழந்தைய கொண்டு சொல்லுங்கள், அந்த குழந்தைக்கும் டெஸ்ட் எடுங்க அப்படின்னு சவால் விட்டுருக்காரு madhampatty rangaraj. அப்போ அவர் ஓப்பன் புக்காக தானே இருக்கார், பயப்படலையே, ஓடலையே.
இல்லை சார், இப்போ அந்த குழந்தைக்கு நான் தான் அப்பானா நான் வாழ்க்கை முழுவதும் அந்த குழந்தையோட செலவெல்லாம் நான் ஏற்றுக்கிறேங்கிறாரு.
ஆமாம் இருக்கலாம்.
சந்தேகப்படுறாரு அப்படி ஜாய் கிரிசில்டாவோட.
ஆமாம், அவன் ஏற்கனவே டிவோர்ஸ் பண்ணவ, அவளை வந்து நல்லவ இல்லைன்னு வ மறைமுகமாக சொல்கிறார்,
ஓ
ஓப்பனாக சொல்லலை, அவ்வளோதான். அது எனக்கு பிறந்த குழந்தை இல்லைங்கிறது தானே மறைமுகமாக சொல்கிறாரு, அதானே உண்மை அப்படின்னு அவர் சொல்கிறார். அது எப்படி இப்போ பெண்களுடைய சிம்பத்தி?
அப்போ உடல் தேவைக்காக தான் என்கிட்ட வந்தியான்னு சொல்லி இவங்க கேட்குறாங்களே ஜாய் கிரிசில்டா.
ஆமாம், அதில் என்ன தப்பு? நூல் நுழைய ஊசி இடம் கொடுத்தா தான் நூல் நுழையும். ஊசி மறுத்துட்டா எப்படி நூல் நுழையும்? ஒன்று சொன்னால் நூறு புரிஞ்சுங்க, எங்கள் நேயர்களுக்கும் புரியும். முதல்ல ஆரம்பத்தில் ஜாய் கிறிசில்டா மேலே சிம்பத்தி இருந்தது உண்மை. இப்போது எனக்கு புது கார் வாங்கி தரேன்னா பத்து லட்ச ரூபா க க கேட்டு லெட்டர் போட்டது, இப்போ எனக்கு எட்டு லட்ச ரூபா வேணுங்கன்னு கேட்குறது, இதெல்லாம் வந்து ஒரு தாய் செய்கிற வேலையா இல்லை நொந்து போனவ செய்கிற வேலையா?
இப்போ மகளிர் ஆணையத்தில் போனாங்க, ரெண்டு பேரும் போனாங்க. இது ரெண்டு இடம் போச்சு, அவர் ஒரு இடம் போனார். மகளிர் ஆணையத்தில் என்ன பண்ணாங்க, கமிஷன் ஆஃபீஸில் போய் நீங்கள் இதை விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான். வேறு என்ன செஞ்சாங்க?
பரிந்துரை பண்ணலாம், அவ்வளவுதான்.
அவ்வளோதான். அவங்களால ஒன்றும் தண்டனைலாம் கொடுக்க முடியாது. இதே மாதிரி எத்தனை கேஸ் இருக்கும் கமிஷன் ஆஃபீஸில்.
எதுக்கு சார் இதை வளர்த்துக்கிட்டே போகணும்? இதை முடிச்சு விடலாம்ல, ஏதாவது பிரச்சனை. ஏன்னா இதுல வந்து மெயினா பாதிக்கப்படுறது வந்து இப்ப அந்த உண்மையா இருக்க சுருதி, சுருதியோடைய பசங்க ரெண்டு பேரும் தான் மெயினா பாதிக்கப்படுறாங்க.
இதே தான். ஆமாம்,
அவங்க அப்பா அப்படியாமல அப்படின்னா இதை ஏதாவது ஃபர்ஸ்டே ஆரம்பத்திலே பேசி முடிக்க முடியாது அப்படி சார்?
பேசி முடிக்க முடியாதனால தான் இந்த கட்டம் போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவள் ஏற்கனவே லெட்டர்லாம் போட்டிருக்காருல்ல. அப்போது அதில் என்ன பிடிவாதமாக இருக்காருன்னா madhampatty rangaraj, நான் வந்து வெளியில் பஞ்சாயத்து பேச மாட்டேன், கோர்ட்டில் வந்து தீர்த்துக்கலான்னு ஒரு வார்த்தையில் உறுதியாக இருக்கார். வெளியில் பஞ்சாயத்து பேசினா அவனுக்கு ஒரு கமிஷன் கொடுக்கணும், இவனுக்கு ஒரு கமிஷன் கொடுக்கணும், அவள் எக்கச்சக்கமாக கேட்குறா, அப்போ நான் வந்து வலியை வந்து தப்பாக ஒத்துக்கிட்ட மாதிரி ஆகும்னு அவர் நினைக்கிறாரு. அதுவும் அவர் சைடில் ஒரு நியாயமாக தான் இருக்குது. அதனால் அவர் ஓப்பன் சொல்லிட்டார், நான் வந்து கோர்ட்டில் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், வெளியில் பஞ்சாயத்து பேசவே முடியாதுன்னு சொல்லிட்டார். ஆனால் இவன் என்ன சொல்லுதுன்னு வெளியே என்ன இவ்வளோ பேசினார் பேசினாரு சொல்லுது. என்ன பேசினாருன்னு சொல்லவே இல்லையே. அதுக்கான ஆதாரம் இருக்குன்னா அதுக்கான ஆதாரமும் இல்லை.
இப்போ தொடர்ச்சியா அவரை பத்தின வீடியோலாம் வெளில வந்துட்டே இருக்கு சார். வேற ஏதாவது ரகசிய வீடியோலாம் வர வாய்ப்பு இருக்கா?
ஏங்க ரகசிய வீடியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ,
அவன் வந்து என் பொண்டாட்டி கண்ணு பொண்டாட்டி லொள்ளு பொண்டாட்டின்னு ஆரம்ப காலத்தில் பேசியிருப்பான்ல, அதை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கு. ஏன் அவன் கண்ணு பொண்டாட்டின்னு சொல்கிறானே, நீ என்ன பேசணும்? ஏன் லூஸு, உனக்கு தான் பொண்டாட்டி இருக்கல்ல, அப்புறம் எப்படிடா நான் பொண்டாட்டி அவனு கேட்டுச்சா? கேட்கணும்ல. உனக்கு அவ பொண்டாட்டியா நான் பொண்டாட்டியா? அவன் எப்படி உன்னைய டிவோர்ஸ் பண்ண சொல்லி வற்புறுத்தி நீ பண்ணிக்கிட்டியோ அதே மாதிரி அவன் டிவோர்ஸ் பண்ணானா? பண்ணல. இல்லை, நீ தானே இழிச்ச வைத்தனமாக டிவோர்ஸ் பண்ணியிருக்க
இப்போ டிவோர்ஸ் காரணம் madhampatty rangaraj தானே சார்? எப்படி சார்?
அப்படின்னு ஆர்கியூமெண்ட் வச்சுக்கிடுங்க.
joy crizildaa முதல் டிவோர்ஸுக்கு காரணம்
அவ சொல்கிறா, ஆமாம் அவ சொல்கிறா, என் புருஷன் பிரிட்டோவை டிவோர்ஸ் பண்ண சொன்னது அவன் தான் சொன்னார் அப்படின்னு சொல்கிறா.
பேட்ரிக்கே நம்ம சொல்றாங்க.
சொன்னபடி நம்ம வாக்குவாதத்தை வச்சுக்கிட்டோம். அப்போ நீ என்ன சொல்லணும், என்னையே டிவோர்ஸ் பண்ண சொல்கிறல்ல, உன் பொண்டாட்டியும் டிவோர்ஸ் பண்ணிட்டு வா.
அது லெட்டரில் இருக்கு சார்.
அவன் பண்ணல, அவன் பண்ணல. எப்போ ஏங்க எத்தனை தடவை விட்டு விட்டு கொடுக்குறது விட்டு கொடுக்குறதுன்னா உனக்கு நீ உஷாராவோ எச்சரிக்கையாவோ இல்லையா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லு. அவன் தன்னுடைய குழந்தை உன் வயிற்றுல வளர்றதை விரும்பலை, நீ எதுக்கு சுமக்கிற? இந்த கேள்வி வருதா இல்லையா?
கண்டிப்பா.
அப்போது எல்லா கேள்விகளுக்கும் சரியான பதில் அங்கிருந்து வரல. இப்படி ஒரு சரியான கேள்வி கிட்ட எங்கிருந்து பதில் வருது?
இப்போ இதை வேற வளர்த்துக்கிட்டே இருக்குது. இது நம்ம தான் போட்டு பேசிக்கிட்டு இருக்குமே தவிர ரொம்ப மாதிரி இது ஜனங்களும் ஆ ரைட்டு ஆ நடக்குதா, மாட்டிக்கிட்டாளா, ஆ இவன் மாட்டிக்கிட்டானா, இல்லையே அவ பேரில் தப்பு இருக்குது இப்படின்னு அவங்களுக்குள்ளா ஒரு டிஸ்கஷன் வச்சுக்கிட்டு இதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஜாய் கிறிஸ்டல் கிறிஸ்டலாவுடைய வலியை இப்போ ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னால் ஒரு சிம்பத்தியை பார்த்தவங்க அனுதாபம் இருந்துச்சு.
அனுதாபம் இருந்துச்சு.
இப்போ அப்படியே நெகட்டிவ் ஆகி ஆ இன்றைக்கி என்ன சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. அது ஒரு தமாஷாகி போச்சு. சீரியஸ்னஸ் குறைஞ்சி தமாஷாகி விட்டது. நாமளும் பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். இதுதான் உண்மை.
கண்டிப்பாக சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி சார்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.